வீட்டுல சயின்ஸ் ஆர்வத்தை ஏற்படுத்துங்க, அறிவியல் ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. அறிவியல் என்பது உலக கல்வி கிடையாது, அது அல்லாஹ்வுடைய படைப்பு, இபாதத். இந்த மனித உடல்ல என்னென்ன செல்கள் இருக்குங்கிறது உலக கல்வியாது சொல்லுங்க? இந்த செல்லு ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி பேசிக்கிறதுங்கிறது வந்து உலக கல்வியாது? இந்த செல்லு இதயத்துக்கு என்ன நன்மையை கொடுக்குது? நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து இதயம் எதை எடுத்துக்கிறது, நுரையீரல் எதை எடுத்துக்கிறது, கிட்னி எதை எடுத்துக்கிறது, லிவர் எதை எடுத்துக்கிறது? பயோமெடிக்கல் சயின்ஸ் என்பது என்னது? இபாதத் அது. அதனால ஒண்ணு ஒண்ணுக்கு அல்லாஹ் எவ்வளவு கனெக்ஷன், டெய்லி ஒரு கண்டுபிடிப்பு வந்துகிட்டே இருக்குது. ஒரு தாயினுடைய உடல்ல எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுது, அது படிக்கிறது, அது இபாதத்தா இல்லையா? என்னைக்காவது பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாய் மாரடைப்பு வந்து இறந்ததாக நீங்க பார்த்திருக்கிறீங்களா யாருக்காவது? பிரசவ நேரத்துல பிரசவ வேதனையில மாரடைப்பு வந்துருச்சு, ஒருத்தரை கூட காட்ட முடியாது. இது ஏன் ஏற்படலைன்னு ஆய்வு செஞ்சாங்க இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னால. எல்லா சிக்கலும் ஏற்படுது, வேதனையிலும் வேதனை, கொடுமையான வேதனை அனுபவிக்கிறார். எலும்புகள் எல்லாம் பிளெக்சிபிளா வளையுது. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய அத்தனையும் அந்த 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 குழந்தை வெளிவருவதற்கு தகுந்த மாதிரி பிளெக்சிபிளா மாறுதுன்னா எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். அந்த வேதனையில கூட மாரடைப்பு ஏற்படல. குண்டா இருக்கிற பெண்ணும் பெற்றெடுக்கிறா, ஒல்லியா இருக்கிற பெண்ணும் பெற்றெடுக்கிறா, கொழுப்புள்ள பெண்ணும் பெற்றெடுக்கிறா. ஏன் மாரடைப்பு வரல? ஆய்வு செஞ்சப்போ அல்லாஹ்வுடைய ரகசியங்கள் ஒன்று ஒன்றா வெளியில வருது பாருங்க. தாயினுடைய உடல்ல இருந்து தான் அந்த தொப்புள் கொடி மூலமாக இல்ல 3 குழாயை வச்சு படைச்சிருக்கிறான் தொப்புள் கொடியில அல்லாஹ். ஒரு பைப்பு அவருடைய உடல்ல அந்த சத்துக்களை கொண்டுட்டு வரக்கூடிய பைப்பு, இன்னொரு பைப்பு இந்த பிள்ளையினுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை ரிட்டர்ன் கொண்டுட்டு போறக்கூடிய பைப்பு. அதுல வரக்கூடிய அந்த ஸ்டெம் செல்னு சொல்லக்கூடிய இருக்கு பாருங்க, செல்லிலேயே இந்த அணுக்கள்லயே ராணி தேனியில ராணி தேனின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல ஸ்டெம் செல்னு ஒண்ணு இருக்குது, ராஜ அணு. அது அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னா, தாயிடம் இருந்து வருது. பிரசவ நேரத்துல தாய்க்கு இதயத்துல ஏதாவது ஒரு சிக்கல் வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஸ்டெம் செல்ல தாய்க்கு அனுப்பி விடும், என் தாயை காப்பாத்து போய். இது எவ்வளவு பெரிய இபாதத்து இது. அமெரிக்காக்காரன் ஐரோப்பியக்காரன் செஞ்சிட்டு இருக்கிறான், நம்ம இதை வந்துட்டு வெறுமனை கல்வின்னு படிச்சுட்டு இருக்கிறோம். அதனால பிள்ளைகளுக்கு வந்துட்டு அறிவியல் தொழில்நுட்ப ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. காற்று எப்படி படைக்கப்படுது, எப்படி இயங்குது, கடல் எப்படி இயங்குது, வானம், பூமி, இது மனிதர்கள், ஆண் பெண், குழந்தைகள், இது நம்ம அதிகமா செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அறிவாற்றல் மிக்க சமூகம் உருவாகி வரும்.